ം പതിനൊന്ന് തുടക്കം അഞ്ചു വരെ തുടക്ക നൂലിൽ നാല് വസനങ്ങൾ പതിനെട്ട് തുടക്കം ഒന്ന്

நாங்கள் எங்களிடம் பணியாளர் ஆகியோ சகோதரோ உண்டா என்று கேட்டீர்கள் எங்களுக்கு வயது உள்ளிருந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரரும் உள்ளார் அவருடைய அவருடைய சகோதரர் இறந்து விட்டான் அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதாக தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்றிருந்து தேவராக தங்களுக்கு சொன்னோம் அப்பொழுது தாங்கள் அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்றும் உம் அட்டாரத்துக்கு சொன்னீர்கள் அதற்கு நாங்கள் உங்கள் மன்ற சொன்னீர்கள் உம் பணியா பணியாளராக எங்கள் தந்தையிடம் திரும்பி திரும்பியதுடன் என் பரவலாகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம் கிரகம் எங்கள் தந்தை நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்ச உணவு பொருட்கள் வாங்கி வாருங்கள் என்ற நாங்கள் எங்களால் போக இயலாது என்று எோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம் அவர் முகத்தில் உம் பணியளவாகிய எங்கள் தந்தை எங்களிடம் என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளே பெற்றெடுத்தால் என்னை பிரிந்து வெளியே சென்றான்